செப்டம்பர் 8, 2025. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. எதரீயம் KSI பச்சை மற்றும் KCX நீல நிறத்துடன் ஏற்றத்தை நோக்கி உள்ளது. இன்றைய ETH திறப்பு விலை OP 4297 ஆகவும், நடுத்தர மட்ட விலை MLP 4286 ஆகவும் உள்ளது. KSI பச்சை நிறத்தில் தொடர்ந்து இருக்கும் நிலையில் ETH ஆனதுக்கு மேலே வணிகம் செய்யும் பட்சத்தில் அது KCB 4335 மற்றும் EMA 30 4402 ஆகியவற்றை நோக்கி நகரக்கூடும். மறுபுறம் டைமண்ட் வரி 4581 இல் உள்ள நிலையில் ETH ஆனதுக்கு கீழே வணிகம் செய்யும் பட்சத்தில் KCX நீல நிறத்தில் தொடர்வதால் முதல் ஆதரவு MLP August இருக்கும். மேலும் சரிவு ஏற்பட்டால் அடுத்த KCB 4156 வரை கீழே தள்ளக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.